இந்த திருவள்ளூர் தொகுதியில தேமுதிக சார்பாக ஒரு நபரும் காங்கிரஸ்ல இருந்து ஒரு நபரும் நிற்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களோட ஓட்டு யாருக்கு?
எங்களோட ஓட்டு வந்து நல்ல தம்பி.
எதனால நல்ல தம்பி?
அவர் வந்து நம்ம சாதாரண மக்கள்லேருந்து வந்து சாதாரண ஆள். அவர் நம்மளோட வலிகள் வேதனை எல்லாமே தெரியும். எங்கள் கிரவுண்ட் பொசிஷனில் வந்து இறங்கி வேலை செய்வார். நமக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு வந்து நம்ம எளிதாக போய் அவரை போய் ரீச் பண்ணலாம். என்ன வேணுமோ போய் சொல்லலாம், இது பண்ணலாம். அதனால எங்கள் ஓட்டு அவருக்கு தான். நல்ல தம்பி.
கடைசி 5 ஆண்டுகளா இங்க வந்து ஜெயக்குமார் அவர்கள் இருந்திருக்காங்க. அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் எங்கே இருக்காரு யாருன்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, காணவில்லை. எங்க தொகுதி காங்கிரஸ் எம்பி வந்து ஜெயக்குமார் வந்து ஓட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தது. அதோ வெற்றி விழா கூட வெற்றி கூட வந்து நன்றி கூட சொல்லலை அவர். அவ்வளோதான். அது அவர் எங்க இருக்காரு யாருக்கும் தெரியாது. நீங்க இதுக்கு மக்கள் எங்க வேணா போய் யார் வேணா கேளுங்க. ஜெயக்குமாரா யாரு அவர் பேர் கூட தெரியாது.
நலத்திட்ட உதவிகள் எதுவுமே பண்ணதில்லை இந்த தொகுதிக்காக.
அவர் வந்ததே கிடையாது. அவர் இந்த தொகுதி ஆளே கிடையாது. அவர்.
ஒரே ஒரு வாட்டி தாங்க எம்எல்ஏ எம்பியை வந்து பிறகு பார்த்தேன், அவள் தான். மறுபடியும் பாருங்க, மறுபடியும் லெட்டர் கொடுக்குறோம், ஆளை காணோம். டெல்லியில் இருக்காருன்றாரு. நான் டெல்லிக்கு போக முடியுமா? நோவாளி டெல்லிக்கு போக முடியுமா சொல்லுங்க? ஏன் நானே நோவாளி, ஏற்கனவே நோய். அப்படி இருக்கும்போது என்ன இது இருக்குது? அதை விட எங்களை சாவடிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். எங்கள் குடும்பத்தோடு சாவடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம் நாங்கள். போன மாதம் தாங்க என் சம்சாரம் செத்து, ஒரு வாரம் கூட ஆகல. ஒரு வாரம் கூட ஆகல என் சம்சாரம் செத்து. ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டும் போய் அட்மிட் பண்ணி முடியாத நிலையில் செத்து போச்சு சுகர்னால. அதனால் வந்து எந்த இதுவும் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க எம்எல்ஏவும் சரி, அங்கே இருக்கிற எம்பியும் சரி, எதுவும் என்ன ஏழைங்களை பற்றி கவலைப்பட போகிறதும் கிடையாது.
என்னுடைய ஓட்டு இது காங்கிரஸ்.
எதனால காங்கிரஸ்?
காங்கிரஸ்னால் நம்ம காலங்காலமாக அந்த கட்சியில் இருக்கோம். நாங்கள் அவருக்கு தான் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கோம்.
போன தடவை என்ன இங்க இந்த தொகுதிக்கு என்ன நல்லதுலாம் பண்ணியிருக்காங்க என்ன தெரியுமா?
தொகுதிக்கா நல்லது பண்ண எல்லாம் செய்கிறதா தான் செய்துட்டு இருக்காங்க. பண்ணுறதா ஆ செய்திருக்குதா?
என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சிருக்காங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
நம்ம ஆதரவு வந்து தேமுதிக நல்ல தம்பி.
நல்ல தம்பி. எதனால இங்க நல்ல தம்பி?
அவர் நம்ம கேப்டன் கட்சி ரொம்ப பிடிக்கும். கேப்டனை நம்பி நிற்கிறதுனால அவருக்கு நம்ம முழு ஆதரவை சப்போர்ட் பண்ணோம். நம்ம அண்ணன் வேற தேமுதிக சார்ந்தவர், ஒன்றிய செயலர். அதனாலேயே அவருக்கு வாக்களிக்கணுன்ட்டு நம்ம விருப்பத்தோட இருக்கு.
கடைசி 5 ஆண்டுகளா காங்கிரஸ்ல வந்து இங்க எம்பியா இருந்தாங்க ஜெயக்குமாரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடு நான் இது வரைக்கும் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, நம்ம பார்க்கல.
வணக்கம் மேம்.
சொல்லுங்களேன்.
வரப்போற மக்களவை தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சார்பாக ஒரு நபரும் தேமுதிக சார்பாக ஒரு நபரும் போட்டியிடுறாங்க. உங்களோட ஓட்டு யாருக்கு?
தேமுதிக தானே.
தேமுதிகவா? எதனால?
நான் தேமுதிக காரனே, அதனால நான் தேமுதிக தான் போடுவேன்.
எதனால என்ன தேமுதிக?
விஜயகாந்த் மக்களுக்காக ஏகப்பட்ட பணிகளும் சேவைகளும் செஞ்சிருக்கிறார். அவர் மறைஞ்ச பிறகு அவருடைய கட்சி தமிழகத்தில் இன்னும் சேவை செஞ்சுன்னு இருக்காங்க. அதனால் இந்த முறை தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு மாபெரும் தமிழக மாநில உரிமைகளை காக்கின்ற சக்திகளாக, ஒரு மிகப்பெரிய மாநில உரிமைக்காக போராடக்கூடிய சக்திகளாக மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணிக்காக நிச்சயம் இந்த முறை தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வேட்பாளரான புட்டுமுரசுக்கு தான் எங்களுடைய வாக்கை கொடுக்கணும்.
வணக்கம் சார்.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சேர்ந்த ஒரு நபரும் அதே மாதிரி அதிமுக கூட்டணியில தேமுதிக சேர்ந்த ஒரு நபரும் போட்டிடுறாங்க.
ஆ ஆ நாங்கள் எப்பயுமே வந்து டிஎம்கே தான் போடுவோம்.
உங்களோட ஓட்டு யாருக்கு?
மாற்று கருத்தே கிடையாது.
யாருக்குன்னா எதனால டிஎம்கே?
டிஎம்கே தான் போடுவோம், மாற்று கருத்து இல்லை. எங்களை ஆரம்பத்துலேருந்து இப்போ ஸ்டாலின் வந்துருக்கு, ஒரு ஆள் பிடிச்சிருக்கு போடுறோம், அவ்வளோதான்.
கடைசி 5 ஆண்டுகளா வந்து இங்க எம்பியா இருந்தவரோட பெயர் தெரியுமா?
அவர் வேஸ்ட்டு, அவர் வந்து காங்கிரஸ் தான் இருந்தாலும் அவர் வேஸ்ட். இந்த வாட்டி மாற்றி போடுவோம், கை சின்னம் தான் போடுவோம்.
போன வாட்டி இருந்ததும் கை சின்னம் தானே?
ஆனால் கை சின்னம் தான். அவர் பேர் வந்து ஜெயக்குமாரா?
ஆமா.
ஜெயக்குமார் அவர் தான் போட்டோம். படித்தவர் தான். ஏதோ செய்யலைனாக்கா வந்து வந்து தொகுதியை பார்க்கணும், கொள்ளணும். செய்யலைனா பரவாயில்ல, தொகுதி வந்து வந்து பார்க்கணும். அப்பப்போ தொகுதியை பார்க்க ஓட்டு வாங்கி வீட்டில் இருந்தாக்கா நான் கூட 2 முறை கவுன்சிலர் தான். நான் அடிக்கடி தொகுதியை பார்ப்பேன், கொள்ளுவேன். ஓட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தோட வாங்க மாட்டாங்க, கொடுத்தா அப்படியே ஓட்டு போடுவாங்க. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து நம்ம வந்து மோடியை பிடிக்காதனால கை சின்னம் போட வேண்டியதுதான்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சேர்ந்த ஒரு நபரும் விஜயகாந்த் அவரோட கட்சியில இருந்து ஒரு நபரும் போட்டிடுறாங்க.
ம்.
அவரோட ஆதரவு யாருக்கு சார்?
அப்போ ஆதரவுன்னு எப்படி வந்து பப்ளிக்காக சொல்ல முடியாது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இங்க நம்ம திருவள்ளூர் தொகுதியில வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பாக ஒரு நபர் போட்டிடுறாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் அவரோட கட்சி தேமுதிக இருந்து ஒரு நபர் போட்டிடுறாங்க. உங்களோட ஆதரவு யாருக்கு?
தேமுதிக.
எதனால தேமுதிக?
போன வாட்டி ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நின்றாரு. அவர் நின்று இதுவரை எதுவுமே பண்ணல. அவர் நின்று இதுவரை எதுவும் பண்ணல. இது வரைக்கும் வெட்டி கூட பார்க்கல. ஒரு இது செங்குன்ற பகுதி மழை வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதி. அது ஏரி சில இடத்துல அடி உடஞ்சி கூட போச்சு, வெட்டி கூட பார்க்கல. 5 வருஷம் அவர் வந்து கூட பார்க்கல. அதனால ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. அதுக்காக தேமுதிக ஓட்டு போகலாம் எண்ணத்துல இருக்கும்.
சொல்லுங்க.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒரு நபரும் விஜயகாந்த் அவர்களோட தேமுதிக இருந்து ஒரு நபரும் போட்டிடுறாங்க. உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
தேமுதிகவுக்கு தான்.
எதனால தேமுதிக?
அதாவது இது வரைக்கும் ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்கு.
இல்ல, ஏடிஎம்கே கூட்டணியிலே தானே இப்ப தேமுதிக நிக்கிறாங்க.
திமுக ஆமாம் ஆமாம், அதனால தான் அதுக்கு சொல்கிறேன் நான்.
கடைசி 5 ஆண்டுகளாக காங்கிரஸோட செயல்பாடு எப்படி?
அவங்க ஒன்றுமே கிடையாது, அவங்க வரதே கிடையாது. ஜெயிச்சப்ப பார்த்தேன், ரெண்டு இதுக்கு வந்தாங்க, இது என்னதான் அறிவிப்புக்கு வந்தாங்க, வெற்றி இதுக்கு சொன்னாங்க, நன்றி அறிவிப்பு. அதுக்கப்புறம் அவர் பார்க்கல.
5 பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை, எதுவுமே கிடையாது.
நலத்திட்ட உதவிகள், அந்த மழை வெள்ளத்துல.
கடைசியில் புழலில் வந்து அந்த இது வச்சுருப்பாங்க, நிழற்குடை அமைச்சாங்க லாஸ்ட்டில், அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. வேற ஒன்றுமே கிடையாது.
ஆமா, அவர் பஸ் ஸ்டாண்ட்ல அவரோட போட்டோ போட்டு அது ஒண்ணுதான் இந்த தொகுதிக்காக.
அவர் போட்டோ போட்டிருக்கோம், அது ஒன்று தான். அதை நான் பார்த்துருக்கேன். அது கூட கடைசியில் தான், இந்த ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னால் தான் போட்டிருப்பாங்க.
சொல்லுங்க மேடம்.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சேர்ந்த ஒரு நபரும் விஜயகாந்த் அவரோட கட்சியில இருந்து தேமுதிக ஒரு நபரும் போட்டியிடுறாங்க. உங்களோட ஆதரவு யாருக்கு?
ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்காங்க, சமமாக இருக்காங்க.
ஓட்டு யாருன்னு ஒருத்தர் தானே போடுவீங்க, யாருக்கு?
இல்லை இல்லை, யாருமே எதிர்பார்க்க முடியல. மக்கள் கருத்து தானே. ரெண்டு பேருமே டஃப்பாக இருக்கு போட்டி, அதில் யாரும் சொல்ல முடியல.
ஆதரவு யார் ஃபஸ்ட்டு நின்று நல்லது பண்ணாங்களோ அவங்களுக்கு பண்ணணுன்னு தான் ஆசை இருக்கும். இவங்களை நம்ம புதுசாக பார்க்குறோம்ல, அதனால் வந்து காரணம் இல்லை, நல்ல தம்பின்றவர் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணார். அவருக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில காங்கிரஸ் சேர்ந்த ஒரு நபரும் அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவரோட கட்சியில இருந்து ஒரு நபரும் போட்டியிடுறாங்க.
ம்
உங்களோட ஆதரவு யாருக்கு?
விஜயகாந்த்.
எதனால
விஜயகாந்த் கட்சி. அவர் ரொம்ப நாளாக உழைச்சிருக்காரு. அவர் நிறைய பேர் இருக்கு அவருக்கு, அந்த இதுக்கு நம்பிக்கை இருக்கு, அவ்வளோ. ம்.
விஜயகாந்த் தான் போடுவாங்க.
விஜயகாந்த் தான். எதனால விஜயகாந்த்?
ரொம்ப பிடிக்கும் அவரை. மக்கள் நிறைய செஞ்சுருக்காரு. இதுக்கப்புறம் நல்லா செய்வார் தெரியும். அதனால தான்.
காங்கிரஸ்
காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து, திமுக கூட்டணி வந்து இந்த வாட்டி எல்லாருக்கும் இந்த 1000 ரூபாலாம் கொடுத்ததெல்லாம் நிறைய பேருக்கு உதவியா இருக்கு.
கடைசி 5 ஆண்டுகளா இங்க காங்கிரஸ் தானே ஜெயிச்சாங்க. அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருந்தது? ஓப்பனா பேசுவோம்.
ஓப்பனா பரவாயில்ல. அது
என்ன பண்ணியிருக்காரு தொகுதிக்காக?
இந்த பக்கத்துல ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இந்த பக்கத்துல ஒன்றும் பண்ண மாதிரி தெரியலையே.
ஏன் சோனியாவுக்கு தான் போடுவேன்.
சோனியாக்கு தான் போடுங்க. எதனால?
சோனியம்மா வந்தால் நல்லா தான் இருக்கும்.
என்ன பண்ணாங்க கடைசி 5 ஆண்டுகள்?
எதுக்கு இருந்தாலும் இவரு போட்டு எதுவுமே பண்ணலையா?
யாருக்கு போட்டு?
ரோட்டில் தான் உட்காந்துக்கிறோம் மோடிக்கு போட்டு. அவங்களுக்குன்னா போட்டு பார்க்கல, எதனா ஒரு இது கிடைக்கல.
திருவள்ளூர் தொகுதிக்கு கேட்கிறமா நானு.
திருவள்ளூர் தொகுதிக்கா எங்களுக்கு கொஞ்சம் செஞ்சுருக்காங்க அவங்க ஊரில்.
என்ன செஞ்சிருக்காங்க?
நான் சொல்றது எங்க சொல்றாங்க பெரியவங்க, அதனால சொல்றேன் செஞ்சுக்கிறேன். நான் யார் செஞ்சாலும் இந்த ரோட்டு தான் வந்து உட்கார போற, பூ கடை போட்டு இந்த குழந்தைய வச்சிருந்தா உட்காந்துக்கிறேன் ரோட்டில் நான்.